Welcome to fantasy stories. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் முப்பத்தி மூன்று. தன்னுடைய லேப்டாப்பில் ஹைட் செய்து வைத்திருந்த ஃபோல்டர் தற்பொழுது அன்ஹைட் ஆகியிருப்பதை பார்த்ததும் அவளுக்கு மனதிற்குள் பயம் ஏற்பட ஆரம்பித்தது. அவளது முகமாற்றத்தை பார்த்த முஜி, என்ன ஆச்சு நிஷா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏதாவது திரும்பவும் பிரச்சனையா? ஏதாவது இருந்தாலும் சொல்லு, என் ஃப்ரெண்டு சரி பண்ணி கொடுத்துடுவான். அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல முஜி, நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன் என்று சற்று தயங்கி தயங்கி கூறிவிட்டு தன்னுடைய லேப்டாப்பை தூக்கிக் கொண்டு தன்னுடைய அறையில் உள்ளே சென்றாள் நிஷா. மறைத்து வைத்திருந்த ஃபோல்டரை முஜி ஓபன் செய்திருப்பானோ என நினைத்துக் கொண்டிருந்தாள் நிஷா. உடனே அவள் அந்த ஃபோல்டரை டெலீட் செய்தாள். அதை டெலீட் செய்ததுதான் அவரது மனம் சற்று நிம்மதியாக இருந்தது. அதன் பிறகு மெல்ல மெல்ல தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பினாள். சித்தார்த் வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி முஜியின் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தான். எப்பொழுதும் வெளியே சுற்றித் திரியும் சித்தார்த் மற்றும் முதி இருவரும் ஒன்றாக வீட்டினில் அமர்ந்து கேரம் போர்டு, செஸ் என விளையாடுவது ஆச்சரியமாக இருந்தது. அவ்வப்பொழுதெல்லாம் நிஷா அவர்களுடன் கலந்து கொள்வாள். அவள் அப்படி வரும்பொழுதெல்லாம் முஜி தனக்காகத்தான் அவள் வருகிறார் என நினைத்து மகிழ்ச்சியடைவான். ஆனால் அவள் வருவது சித்தார்த்தை பார்ப்பதற்காக. சித்தார்த்தின் பழக்க வழக்கம் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அவன் விளையாடும் பொழுது ஒருமுறை கூட அவளை ஓரக்கண்ணால் பார்த்ததில்லை. ஆனால் முஜி எப்பொழுது விளையாடினாலும் அவனது பார்வை நிஷாவின் மீதிருந்தது. நாட்கள் செல்ல செல்ல நிஷாவிற்கு முஜியின் மீதான வெறுப்பு அதிகமாகிக் கொண்டே இருந்தது. மறுபுறம் முஜி நிஷாவை விரும்புவது அவனது வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. அதன் காரணமாக அவனுக்கு பெற்றோர்கள் நிஷாவை பெண் கேட்டனர். முஜியின் குடும்பம் நல்ல வசதியானது. அது மட்டுமில்லாமல் முஜி தங்களுடைய பார்வையிலேயே வளர்ந்தவன். எனவே அவனுக்கு தன் மகளை கட்டிக் கொடுக்கலாம் என தங்களுடைய பெற்றோர்கள் நினைத்தனர். அவள் ஒவ்வொரு முறையும் அவனது வீட்டிற்கு வருவது அவனை சந்திப்பதற்காக என நினைத்து முஜி தங்களுடைய திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருந்தான். அப்பொழுது ஒரு நாள் முஜி அவசர வேலையின் காரணமாக பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்பொழுது அவன் வீட்டில் இருப்பான் என நினைத்து சித்தார்த் அங்கு வந்தான். முஜியின் வீடு பூட்டியிருப்பதைக் கண்டு என்ன செய்வது என தெரியாமல் தன்னுடைய மொபைல் போனை எடுத்து அவனுக்கு அழைப்பு விடுத்தான். ஆனால் முஜி அதை அட்டன் செய்யவில்லை. சரி, இதற்கு மேல் இங்கிருக்க வேண்டாம் என நினைத்து சித்தார்த் தன்னுடைய வீட்டிற்கு செல்ல தயாரானான். அப்பொழுது அவனது பெயரை கூறி அழைத்தாள் நிஷா. ஹாய் சித்தார்த், என்ன உங்க ஃப்ரெண்ட பார்க்க வந்தீங்களா? ஆமா நிஷா, அவனை பார்க்க தான் வந்தேன். ஆனா அவன் வீட்ல இல்ல, வீடு வேற பூட்டியிருக்கு, எங்க போயிருக்கான்னு தெரியல. ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணல. அதுவா, ஏதோ அர்ஜென்ட் வேலைன்னு எல்லாரும் போயிருக்காங்க. அர்ஜென்ட் வேலையா? அப்படி என்ன அர்ஜென்ட் வேலை? ஏதாவது இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு போவான். ஆனா இந்த தடவை ஒரு மெசேஜ் கூட பண்ணல. அவங்களோட பூர்வீக சொத்தை விக்கிறதுக்காக எல்லாரும் போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க. ஓ அப்படியா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. கிளம்புற அவசரத்துல சொல்லாம போயிருப்பாங்க சித்தார்த். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. சரி நிஷா, நான் அப்படியே கிளம்புறேன். நிஷா, நான் ஒன்னு கேட்டா செய்வீங்களா?
என்ன நிஷா? எதா இருந்தாலும் சொல்லுங்க, என்னால முடிஞ்சா செய்யறேன். உங்களால செய்ய முடியும், அதனால்தான் கேக்குறேன். அப்போ என்னன்னு சொல்லு நிஷா. எனக்கு நம்ம ஊரு ஆத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. ஆனா தனியா போக பயமா இருக்கு. நீங்க என் கூட வரீங்களா? ஆத்துக்கு போறது பிரச்சனை இல்ல நிஷா. ஆனா உங்க வீட்ல உன்னை எப்படி அனுப்புவாங்க? எங்க வீட்லயும் எல்லாரும் டவுனுக்கு போயிருக்காங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. எல்லாரும் ஈவினிங் தான் வருவாங்க. அப்போ சரி வா போலான்னு என அழைத்துக் கொண்டு அந்த ஊரில் உள்ள ஆற்றுக்கு அழைத்துச் சென்றான். ஆற்றின் இருபுறமும் நன்கு உயர்ந்த பெரிய பெரிய மரங்கள் இருந்ததனால் ஆட்டம் கரையில் எப்பொழுதும் நிழல் இருந்து கொண்டே இருக்கும். அது கோடைக்காலம் என்பதால் ஆற்றில் முழுவதுமாக தண்ணீர் இல்லாமல் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருந்தது. அதில் ஜாலியாக இறங்கி ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தாள் நிஷா. அவள் அப்படி விளையாடும் பொழுது அவளது உடை முழுவதுமாக நீரில் நனைந்திருந்தது. அதை பார்த்த சித்தார்த்திற்கு மனம் மாற ஆரம்பித்தது. ஒரு சில நேரம் அவளை ரசித்தாலும் அடுத்த கணமே அவன் அப்படி செய்வது தவறு என நினைத்து விலகிவிடுவான். ஆனால் இன்று யாரும் இல்லாத இடத்தில் அவளுடன் இருப்பது அவனுக்கு இனம் புரியாத ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. வழக்கம் போல அவன் மீண்டும் தன் நிலையை உணர்ந்து வேறு திசைக்கு திரும்பி நடந்தான். அப்பொழுது வெயிலின் காரணமாக அவனது உடல் எங்கும் வியர்க்க ஆரம்பித்தது. உடனே அவன் தன்னுடைய ஆடையை களைந்துவிட்டு ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கொண்டு அருகிலிருந்த தண்ணீரில் படுத்து உருண்டான். அது மிகவும் குறைந்த அளவில் தரையோடு தரையாக சென்று கொண்டிருந்தது. அது அவனது உடலை உரசி செல்லும் பொழுது அவனுக்கு மிகவும் சுகமான ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. நிஷா சித்தார்த்துடன் தனிமையில் இருக்க விரும்பினால் அதன் காரணமாகத்தான் அவனை ஆற்றங்கரைத்து அழைத்து வந்தாள். ஏனென்றால் இந்த நேரத்தில் ஆற்றங்கரைக்கு யாரும் வரமாட்டார்கள் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். சித்தார்த் மட்டும் தனியே குளித்துக் கொண்டிருப்பதை பார்த்த நிஷா வேகமாக அவனது அருகே வந்தாள். வந்தவள் தண்ணீரில் படுத்திருந்த சித்தார்த்தின் அருகே வந்து அமர்ந்தாள். அப்பொழுது அவள் தன் அருகே வந்து நெருங்கி அமர்ந்திருப்பதை பார்த்து கொண்டிருந்தவனுக்கு வாயிலிருந்து வார்த்தை கூட வரவில்லை. என்ன சித்தார்த், நீ மட்டும் தனியா தண்ணியில என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னையெல்லாம் உன் கூட சேர்த்துக்க மாட்டியா? இதுல சேர்த்துக்க என்ன இருக்கு நிஷா? நீ அங்கே இருக்கிற தண்ணியில விளையாடிக்கிட்டு இருந்த, அதனால நான் இப்படி சும்மா உட்கார்ந்திருக்கலான்னு இருந்தேன், மத்தபடி ஒன்னும் இல்ல. அப்போது நிஷா சித்தார்த் அருகே அவனைப் போல தண்ணீரில் படுத்துக் கொண்டாள். அதை பார்த்து சித்தார்த்திற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஏற்கனவே அவள் தூரத்தில் இருந்தால் கூட அவளது அழகு அவனை ஆட்கொள்ளும். அப்படி இருக்க இப்பொழுது அவள் மிகவும் அருகில் இருக்கிறாள். அவளது கைகள் அவனோடு கைகளோடு உரசிக் கொண்டிருந்தன. அந்த ஆற்றில் ஓடிக்கொண்டிருக்கும் சிறு சிறு ஓடைகளில் மீன்கள் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தன. அப்பொழுது ஒரு மீன் எதிர்பாராத விதமாக நிஷாவின் ஆடையின் உள்ளே புகுந்தது. உடனே அவள் பதறி அடித்துக்கொண்டு சித்தார்த்தை அணைத்தாள். அப்பொழுது மீண்டும் அந்த மீன் சிறு துள்ளோடு ஆடையை விட்டு வெளியே வந்து விழுந்தது. ஆனால் சித்தார்த்தை அணைத்தபடி இருந்த நிஷா அவனை விட்டு விலகவில்லை. அவன் கீழே இருக்க அவன் மீது நிஷா இருந்தாள். அவள் முகத்திலிருந்த தண்ணீர் முத்து முத்தாக ஒட்டியிருந்தன. அவைகள் ஒவ்வொன்றாக சித்தார்த்தின் முகத்தில் சிந்தின.
சித்தார்த்தை விட நிஷா தன்னை மறந்து காதலில் மூழ்கியிருந்தாள். அந்த நேரத்தில் இருவரும் தங்களை அறியாமல் ஒருவரை ஒருவர் நெருங்கி வந்தனர். இருவரது இதழும் ஒன்றோடொன்றாக சேர்ந்தது. தரையில் மூச்சுவிட முடியாமல் துடிக்கும் மீனைப் போல இருவரது இதழும் தண்ணீரில் துடித்தது. நன்கு சிவந்து செந்தாமரை போல மலர்ந்திருந்தவளை தூரத்திலிருந்து மட்டுமே பார்த்தவன் தன் கைகளில் அள்ளி தாமரையின் நறுமணத்தை சுவாசித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது யாரோ ஒருவர் வரும் சத்தம் கேட்டு இருவரும் தங்களை விட்டு விலகினர். உடனே நிஷா எழுந்து சென்று அங்கே இருந்த ஒரு பெரிய மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். அப்பொழுது அங்கு முசி வந்து நின்றான். முஜியை பார்த்ததும் நிஷா மற்றும் சித்தார்த் இருவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. இருவரும் எப்படி முதியிடமிருந்து தப்பிக்கப் போகிறோம் என நினைக்க பயந்தனர். முஜி வருவதை பார்க்க சித்தார்த்தம் நேராக சென்று நிஷாவின் அருகே நின்றபடி மறைந்து கொண்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் உரசியபடி நின்றனர். இருவரது உடலும் நீரில் நனைந்திருந்தாலும் அவர்களது உடல் இயக்க ஆரம்பித்தது. மீண்டும் மீண்டும் அவர்களில் இருந்த காதலும் மோகமும் அவர்களை மதியிழக்கச் செய்தது. ஆற்றில் உள்ளே வந்த முஜி யாரோ தேடுவது போல அங்கும் இங்கும் பார்த்தான். அதன் பிறகு அவன் அப்படியே அங்கிருந்து ஒரு கல்லில் அமர்ந்தான். அவள் யாருக்காக காத்திருக்கிறான் என தெரியாமல் நிஷா மற்றும் சித்தார்த் இருவரும் திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தனர். நேரம் செல்ல செல்ல இருவரது உடையிலிருந்த தண்ணீர் வெயிலின் காரணமாக மறைந்து அவர்களது உடை காய்ந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு முஜி தன் பாக்கெட்டிலிருந்த ஒரு சிகரெட்டை எடுத்து பத்த வைத்தான். முஜி குடிக்கும் சிகரெட் சற்று வித்தியாசமாக இருந்தது. அது என்னவென்று சித்தார்த்திற்கு நன்கு புரிந்துவிட்டது. அப்பொழுது நிஷா சித்தார்த் அருகே வந்து அவனது காதில் சிகரெட் குடிப்பதற்காக அங்கேயிருந்து இங்கு வந்து உட்கார்ந்திருக்கானா என கேட்க, அதற்கு சித்தார்த், இது சாதாரண சிகரெட் இல்ல, இது ஒரு காஞ்சாவால செஞ்ச சிகரெட், இது அவ்வளவு சீக்கிரத்தில் கிடைக்காது, இது எப்படி இவனுக்கு கிடைத்ததுன்னு தெரியல என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுது நிஷாவிற்கு கோபம் அதிகரித்தது. உடனே அவள் தன்னுடைய மொபைல் போனில் அவன் அப்படி சிகரெட் குடிப்பதை வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது பேலன்ஸ் தவறி நிஷா கீழே விழப்போனாள். உடனே அருகில் இருந்த சித்தார்த் அவளை தாங்கி பிடித்தான். அப்பொழுது அவளது இலைகள் சித்தார்த்தின் இறுக்கங்களும் இறுக்கமாக அணைத்திருந்தன. சித்தார்த்தும் மற்றும் நிஷா இருவரின் நெருக்கத்தை அவர்களுக்கே தெரியாமல் சற்று தூரத்திலிருந்து ஒரு மொபைல் கேமரா படம் பிடித்தது. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி ஸ்டோரிஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.